பெயர் அகஸ்டியா. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். காய் தாவர பகுதி. காய் சில நாள்களில் பழுத்துவிடும். காய் வெப்பத்தால் உலர்த்தல். வெயிலில் துணிகள் காய்கின்றன.
என் பெயர் மகிழினி. நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். ஆடு விலங்கு. ஆடு புல் மேயும். ஆடு நடனம் ஆடு. எழில் அழகாக நடனம் ஆடுகிறான்.
என் பெயர் அக்ஷரா. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். குடிமகன் குடிமகள் கிராம சபை கூட்டத்தில் குடிமக்கள் கலந்து கொண்டனர். குடி திரவ உணவை வாய் வழியாக உட்கொள்ளுதல். வளவன் தண்ணீர் குடித்தான்.
என் பெயர் தன்யஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். கூட்டு காய்கறியும் பருப்பும் சேர்த்து சமைக்கப்படும் உணவு. அறுசுவை உணவில் கூட்டும் இருந்தது. கூட்டு எண்களை கூட்டும் கணித செயல்பாடு. அப்துல் 5, 2 ஆகிய எண்களை கூட்டுகிறான்.
என் பெயர் அகிலன். நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். படி பொருள் அளக்க உதவும் ஒரு கருவி. அரிசியை படியில் அளந்தான். படி எழுதப்பட்டிருப்பதை ஒழித்தல். நிலவன் அதிக புத்தகம் படித்தான்.
என் பெயர் ஃபாயிக். நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். பாய் கோரை, ஓலை முதலியவற்றால் பின்னப்பட்ட பொருள். உறங்குவதற்கு ஓலை பாய் விரித்தான். பாய் வேகத்துடன் தாவுதல். புலி வேகமாக பாய்ந்தது.
என் பெயர் சபரிசரண். நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். பார் உலகம். பார் என்பது பூமியை குறிக்கும் வேறு பெயர். பால் கண்மூலம் காணுதல். வானத்தை பார்.